இன்றைய நாள் ஒரு சிந்தனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய நாள் ஒரு சிந்தனை நிகழ்ச்சியில் நான் சொல்லப்போவது, நான் சொல்வதற்கு முதலால் முதலில் ஒரு வீடியோ மெசேஜ் போடுகிறேன், அதை கேளுங்கள். அதனுடைய காரணம், அர்த்தம் என்ன என்ன என்பதை உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு முக்கியமான, அவசரமான, மிகவும் அவசியமான விழிப்புணர்வு பதிவாக இது இருக்கும். அடுத்த மாதம் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இயேசுவின் ரகசிய வருகை நடக்கும் என்று மிகவும் ஆணித்தரமாக அநேகர் கூறுகிறார்கள். அதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணங்கள் என்ன? வேத வசனங்களின்படி அவர்கள் ஏன் அப்படி கணிக்கிறார்கள் என்பதை முதலில் பார்த்துவிட்டு, செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ரகசிய வருகை நடக்குமா என்பதை வேத வசனங்களின் அடிப்படையில் நாம் பார்ப்போம். நம் தமிழ் ஊழியர்களும் தமிழ் மீடியாக்களிலும் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ரகசிய வருகை நடக்கும் என்று யாரும் இதுவரை பேசியதாக தெரியவில்லை. ஆனால் ஆங்கில மீடியாக்களை பார்த்தால் கிட்டத்தட்ட அத்தனை பேரும் ஏராளமானவர்கள் இதை குறித்து தான் இன்றைய நாட்களில் பேசுகிறார்கள்.
இந்த சகோதரி என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இயேசு இயேசுவினுடைய ரகசிய வருகை, அதாவது வந்து பைபிள் சொல்லுகிறது, இயேசு இந்த பூமிக்கு பூமியில் பிறந்து வாழ்ந்து மரித்தார். மரித்து அவர் பரலோகம் சென்றதாக பைபிள் சொல்லுகிறது. அதைத் தொடர்ந்து அவர் இன்னும் இரண்டு வருகை இருக்கின்றது. ஒன்று ரகசிய வருகை, வானமண்டலத்தில் வருவார், பூமிக்கு வரமாட்டார், வானமண்டலத்தில் வருவார். இறந்தவர்களும் உயிரோடு இருக்கிற நாமும் நாமும் அவரை விசுவாசித்தவர்களும் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்பதாக பைபிள் சொல்லுகிறது. அடுத்த வருகை பகிரங்க வருகை. அது வந்து இங்கே உள்ள அரசரோடு இங்கே இருக்கிற நாட்டு தலைவர்களோடு யுத்தம் செய்வார் என்று சொல்லி பைபிள் சொல்லுகிறது. அதுதான் இந்த ரகசிய வருகை. இந்த வார செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி வருமா வரப்போவதாக இவர்கள் சொல்லுகிறார்கள். இது பொய் செய்தி, இதை நம்ப வேண்டாம். அவருடைய வருகை இருக்கின்றது, ஆனால் இந்த செப்டம்பரில் இருக்காது. இதை ஏன் உறுதியாக சொல்லுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தொன்பதில் நடக்க போகிற காரியங்கள் இன்னும் நடைபெறவில்லை. அது நடந்தால்தான் இதுகளை நம்ப முடியும். அதாவது வந்து கோகு மாகோகு யுத்தம் நடக்க வேண்டும். அதை விட இஸ்ரவேலர் இந்த ஹமாஸ், ஹிஸ்புல்லா இவர்களுடைய ஆயுதத்தை எடுத்து ஏழு வருடங்கள் எரிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து ரெண்டு வருஷம்தான் முடிந்திருக்கிறது. ஹமாஸ் ஹிஸ்புல்லாவை அழிக்கிறார்கள் இஸ்ரவேலர். ரெண்டு வருடம் தான் முடிந்திருக்கிறது, இன்னும் ஐந்து வருடம் இருக்கின்றது. அப்போ அதெல்லாம் நடைபெற வேண்டும். அதுக்கு பிறகுதான் இந்த தேவாலயம் எல்லாம் கட்டப்பட வேண்டும். அப்போ இதெல்லாம் முடியாமல் அது நிறைவேறாது. என்ற கணிப்பின்படி நாலிலிருந்து ஐந்து வருடம் செல்ல வேண்டும். அதற்கு பிறகுதான் இயேசு கிறிஸ்து வருவார் இந்த பூமிக்கு. இந்த பூமியில இல்லை, அவருடைய ரகசிய வருகை இருக்கும். அதுதான் இப்போ இந்த வார செய்தியை நம்ப வேண்டாம். இது ஏதோ ஒரு கணிப்பில் அவர்கள் சொல்லுகிறார்கள். அவருடைய நம் வருகையை நாங்கள் எதிர்பார்த்திருக்க வேண்டும். அவருடைய பரலோக ராஜ்யத்துக்கு நாங்கள் செல்வதற்கு த தயாராக இருக்க வேண்டும், ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த செப்டம்பர் வருவது பொய்யான செய்தி. விழிப்பாக இருங்கள், இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அவருடைய காலம்தான் இந்த பூமியில இப்போ நடந்து கொண்டு இருக்கின்றது. அப்போ இந்த கோகு மாகோகு யுத்தம் எல்லாம் முடிந்து அதுக்கு பிறகு ஒரு அணுகுண்டு போர் வர வேண்டும். நாலஞ்சு வருடத்துக்கு பிறகு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு இடையில இயேசு கிறிஸ்து சிலுவையில வர வேண்டும், வந்து தன்னுடைய மக்களை மீட்டுக்கொண்டு போவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி இன்றைய நாள் ஒரு சிந்தனை நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.